வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தி ஆசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொலை பிளான் இதுதான், போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு செவ்வந்தி அனுப்பிய செய்தி. இலங்கையை நேற்றிரவு உலுக்கிய மற்றுமொரு துப்பாக்கி சூடு, சிறுமி பரிதாபமாக பலி. காலியில் நேற்றிரவு பதிவான கொடூரம், இரு சகோதரர்கள் பரிதாபமாக பலி. திருமணம் செய்யாவிட்டால் பணி நீக்கம், பெண் தேடி ஓடும் ஊழியர்கள். மறந்து விடுங்கள், அது உங்களுக்கு நல்லது. உக்ரைன் தொடர்பில் ட்ரம்ப் பரபரப்பு தகவல்.
உள்நாட்டு செய்திகள்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்றில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் முக்கிய சூத்திரதாரியாக கருதப்படும் நீர்கொழும்பை சேர்ந்த இஷாரா செவ்வந்தியின் வீட்டிலேயே வைத்து இக்கொலைக்கான அனைத்து சதித்திட்டங்களும் தீட்டப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ரிவால்வர் சிவப்பு நிற பொலித்தீனில் சுற்றப்பட்டு செவ்வந்தியின் தாயாரின் அறையில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அங்கிருந்து எடுக்கப்பட்ட ரிவால்வரின் புகைப்படம் நீர்கொழும்பு வலய குற்றத்தடுப்பு பிரிவின் கன்ஸ்டபிளுக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதன்படி குறித்த கொலை தொடர்பில் அனைத்து தகவல்களையும் தற்போது கைது செய்யப்பட்டு சிறை காவலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் கான்ஸ்டபிள் அறிந்திருந்ததாகவும் விசாரணைகள் மூலம் புலப்பட்டுள்ளது. இதே நேரம் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய தற்போது தலைமறைவாகியுள்ள இஷாரா செவ்வந்தி கடுவெல வெளிவிட்ட பகுதியில் உள்ள கடையொன்றில் சிம் அட்டையொன்றை வாங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட முந்தைய நாள் பதினெட்டாம் திகதி துப்பாக்கிதாரி என சந்தேகிக்கப்படும் நபரும் இதற்கு திட்டங்களை வகுத்ததாக தெரிவிக்கப்படும் இஷாரா செவ்வந்தியும் வெளிவிட்ட பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்தனர். இதன் போதே குறித்த பகுதியில் உள்ள கடையொன்றில் சிம் அட்டை கொள்வனவில் இஷாரா செவ்வந்தி ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்றச் செயலை மேற்கொள்வதற்காக தொடர்பாடல் நடவடிக்கையை முன்னெடுக்க அவர் இந்த சிம் அட்டையை பயன்படுத்தி இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதே நேரம் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக அன்றைய தினம் நீதிமன்றத்தில் அவரை பாதுகாத்து வந்த போலீஸ் சிறப்பு படை மற்றும் சிறைச்சாலைகள் துறையை சேர்ந்த சுமார் இருபது அதிகாரிகளின் கையடக்க தொலைபேசிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை மற்றும் சிறைச்சாலைகள் துறையை சேர்ந்த சுமார் முப்பது அதிகாரிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ய கொழும்பு குற்றப்பிரிவு அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி அவர்களின் தொலைபேசிகளை சம்பந்தப்பட்ட விசாரணைகளை மேற்கொள்வதற்காக எடுத்து செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பாக பதினைந்து சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குருநாகல் ஹெட்டிபோல போலீஸ் பிரிவின் மகுலகம பகுதியில் நேற்று இரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் பெண் ஒருவரும் சிறுமியும் காயமடைந்து குளியாப்பிட்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அங்கு சிறுமி உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஹெட்டிபோல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. உயிரிழந்த சிறுமி ஒன்பது வயதுடையவர் என்றும் ஹெட்டிபோல மகுலகம பகுதியை சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகுலகம பகுதியில் பன்றிகளை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியே ஒன்பது வயதான குறித்த சிறுமி உயிரிழந்ததாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட அதே பகுதியை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதான நபர் நேற்றிரவு தப்பிச் சென்றிருந்த நிலையில் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து துப்பாக்கி மற்றும் இரண்டு வெற்று குண்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. காயமடைந்த பெண் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதுடன் உயிரிழந்த சிறுமியின் சடலம் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அடுத்ததாக we round up.
காலி பத்தேகம பகுதியில் இறுதிச் சடங்கொன்றில் கலந்து கொண்டிருந்த இரண்டு சகோதரர்கள் உயிரிழந்துள்ளனர். நேற்று இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பத்தேகம மத்தேவில பகுதியில் இறுதிச் சடங்கொன்றின் போது இரு குழுக்களுக்கிடையில் கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன் போது படுகாயமடைந்த இரு சகோதரர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த மோதலின் போது மேலும் இருவர் படுகாயமடைந்து தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஜனவரி மாதத்தில் நாற்பத்தி மூன்று காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக படபெந்தி தெரிவித்தார். மேலும் மூன்று பேர் யானை தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்தார். ஒரு விலங்கின் உயிரிழப்பிற்கு வனவிலங்கு துறைக்கு ஒரு மில்லியன் செலவாவதாகவும் தெரிவித்தார். இலங்கை மருந்து உற்பத்தி துறையில் அறுபது ஆண்டுகளுக்கும் மேலான நிபுணத்துவத்துடன் மோரிசன் நிறுவனம் முன்னோடியாக திகழ்கிறது. இந்த நிறுவனம் இலங்கையில் முதல் முறையாக இருதய சிகிச்சைக்காக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட மூன்று மாத்திரைகளை அறிமுகப்படுத்தி வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை புரிந்துள்ளது.
இந்தியாவின் கேரளாவில் மழை காரணமாக கீலன் பா சிண்ட்ரோம் என்ற அரிய வகை நோய் பரவி வருகின்றது. இந்நோய் காரணமாக கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டம் பகுதியில் பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நோயானது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை பலவீனப்படுத்தி நரம்பு மண்டலத்தை சேதப்படுத்தி தசை பலவீனத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கின்றனர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியமை குறித்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் தொடர்பில் வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைவாக அறவிடப்பட்ட நிதியிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருநூற்று நாற்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்தார். இழப்பீடு வழங்குவதை கண்காணிக்க பன்னிரண்டு தொடர்புடைய மனுக்கள் இன்று தலைமை நீதிபதி முர்து பெர்னாண்டோ, நீதிபதிகளான எஸ் துரைராஜா மற்றும் A H M T Nawaz ஆகியோர் அடங்கிய நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் இ எட்டு விசா பிரிவின் கீழ் வேலைவாய்ப்புகளை வழங்க அமைச்சரவை ஒப்புதல் கிடைத்துள்ளதாகவும் இந்த வேலைவாய்ப்புகள் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தால் மாத்திரமே வழங்கப்படும் என்றும் பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்தார். இ எட்டு விசா பிரிவின் கீழ் வேறு எந்த நபரோ அல்லது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனமோ வேலைவாய்ப்புகளை வழங்க அனுமதிக்கப்படவில்லை. எனவே அவர்களுக்கு பணம் கொடுப்பதை தவிர்க்குமாறும் கோசல விக்ரமசிங்க வலியுறுத்தினார். நாட்டின் பல பகுதிகளில் இன்று நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா, பொலன்னறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்.
வெளிநாட்டு செய்திகள்.
சீனாவில் திருமணம் செய்யாத நபர்களை பணிநீக்கம் செய்வதாக சீன தனியார் நிறுவனம் அறிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலக மக்கள் தொகையில் முதல் இடத்தில் இருந்து வந்த சீனா மக்கள் தொகையை குறைப்பதற்கான கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இதனால் கடந்த சில ஆண்டுகளில் பிறப்பு விகிதம் குறைந்த அதே சமயம் எதிர்காலத்தில் சீனாவில் இளைஞர்களே இல்லாமல் போய்விடுவார்கள் என்ற அதிர்ச்சி தகவலும் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சீனா தற்போது அங்குள்ள இளைஞர்கள் காதலிப்பதையும் குழந்தை பெற்றுக் கொள்வதையும் அதிகரிக்க பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. சீனாவில் உள்ள நிறுவனங்கள் பலவும் காதலிப்பதை ஊக்குவிக்கின்றன. இந்நிலையில் சீனாவின் ஷண்டாங் மாகாணத்தில் செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனம் ஒன்று தனது நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் திருமணம் செய்யாமல் இருந்தால் பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று எச்சரித்துள்ளது. இருபத்தி எட்டு முதல் ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர்கள் கண்டிப்பாக திருமணம் செய்திருக்க வேண்டும் என்றும் விவாகரத்து பெற்றவர்களாக இருந்தால் மறுமணம் செய்திருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. ஆனால் இது தனிநபர் உரிமையில் தலையிடும் விவகாரமாக இருப்பதாக பல தரப்பிலும் எதிர்ப்பு கிளம்பியதால் இந்த அறிவிப்பு வாபஸ் பெறப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. போப்பாண்டவர் உடல் நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் அடுத்த போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான பணிகளை தொடங்க வேண்டும் என அறிவுறுத்தி இருப்பதாக வத்திக்கான் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த பதினான்காம் திகதி போப்பாண்டவர் இத்தாலியின் தலைநகர் ரோம் நகரில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அவருடைய உடல்நிலை மேம்பட வேண்டும் என விரும்பி வத்திக்கான் சதுக்கத்தில் சமீபத்தில் கூட்டு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கடும் குளிரையும் கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். தன்னுடைய உடல்நிலை குறைவதை உணர்ந்த போப்பாண்டவர் அடுத்த போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான பணிகளை தொடங்க வேண்டும் என அறிவுறுத்தி இருக்கலாம் என வத்திக்கான் வட்டாரங்கள் கூறுகின்றன. உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்திற்காக பேசி வரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோவில் இணைவதை உக்ரைன் மறப்பது நல்லது என தெரிவித்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் அயல் நாடான உக்ரைன் நேட்டோ அமைப்பில் இணைவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ரஷ்யா உக்ரைன் மீது போரை தொடங்கியது. கடந்த மூன்று ஆண்டு காலமாக இந்த போர் நடந்து வரும் நிலையில் அண்மையில் அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் இந்த போர் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் ட்ரம்ப் ஆரம்பம் முதலே ரஷ்யாவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன.
உக்ரைன் ஜனாதிபதியாக ஜெலன்ஸ்கி இருந்து வரும் நிலையில் உக்ரைனில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைனை நேட்டோவில் இணைப்பதுடன் போர் நிறுத்தமும் செய்யப்பட்டால்தானே பதவி விலகுவதாக ஜெலன்ஸ்கி அறிவித்தார். இந்நிலையில் அண்மையில் கருத்து தெரிவித்த ட்ரம்ப், உக்ரைன் நேட்டோவில் இணைவது தொடர்பான பிரச்சனையே இரு நாடுகளுக்கும் இடையேயான போருக்கு முக்கியமான காரணமாக உள்ளது. உக்ரைன் நேட்டோவுடன் இணையும் திட்டத்தை மறந்துவிடுவது நல்லது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் உக்ரைனுக்கு முடிந்தவரை இழந்த பகுதிகளை அதிகமாக கிடைக்க செய்வதற்கு அமெரிக்கா முயற்சிக்கும் என கூறியுள்ளார். பொதுவாக அமெரிக்கா ரஷ்யா இடையே எப்போதும் ஒரு பகைமை நிலை இருந்து வருவதால் ட்ரம்ப் உக்ரைனுக்கு சாதகமாக நடந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் புட்டினுக்கு ஆதரவாக தெரிவித்துள்ள கருத்து உக்ரைனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.